அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நவீன மசாயில்களுடைய தொடர் பதினெட்டு. இன்றைய கேள்வி, செல்போனிலே குரான் ஓத கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது சஜிதாவுடைய ஆயத்தை கேட்டால் சஜிதா செய்ய வேண்டுமா என்பது கேள்வி. அல்ஹம்துலில்லா, இன்று நிறைய நபர்கள் ஃபோனின் மூலமாக, கேசட்டின் மூலமாக குரானை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது சஜிதாவினுடைய ஆயத்தை கேட்டால் சஜிதா செய்ய வேண்டும் என்பது அவசியம் கிடையாது. பொதுவாகவே ஒருத்தர் தூக்கத்தில் குரான் ஓதுகின்றார், அவரை அறியாமலே தூக்கத்தில் குரான் ஓதும் பொழுது அந்த ஆயத்து சஜிதாவுடைய ஆயத்தாக இருந்தால் பக்கத்தில் இருப்பவர் மீது சஜிதா என்பது கடமையாக ஆகாது. அதே போல் ஒரு நபருக்கு மனநலம் சரியில்லாமல் பைத்தியமாக இருக்கிறார், அவர் எப்போவுமே சஜிதாவுடைய ஆயத்தை ஓத கேட்டு ஓதிக்கொண்டே இருக்கிறார், அதை நாம் கேட்கிறோம் என்றால் அப்பொழுதும் கூட சஜிதா செய்வது நம் மீது கடமையாக ஆகாது. ஒருவர் நல்ல நினைவில் சஜிதாவுடைய ஆயத்து ஓதுகிறார் என்பதை கேட்டால் மட்டும்தான் சஜிதா என்பது நம் மீது கடமையாகும். மற்றபடி செல்போனிலே, கேசட்டிலே, ஆடியோக்களிலே குரானுடைய சஜிதாவினுடைய ஆயத்தை கேட்பதினால் நம் மீது சஜிதா என்பது கடமையாக ஆகாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.